வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா, ஞானவேல் முருகனுக்கு அரோகரா, திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா. திருப்புகழ் தலம் சிறுவாபுரி. பிறவியான சடமிறங்கி வழியலாத துறை செறிந்து பிணிகளான துயர் உழன்று தடுமாறி பெருகு தீய வினையுணர்ந்து கதிகடோறு மலை பொருந்தி பிடிபடாத ஜனன நம்பி அழியாதே. பிறவியான சடமிறங்கி விழியலாத துறை செறிந்து பிணிகளான துயர் உழன்று தடுமாறி பெருகு தீய வினையினந்து கதிகடோறு மலை பொருந்தி பிடிபடாத ஜனன நம்பி அழியாதே. நறுவிழாத மலர் முகந்த வரியமோன வழி திறந்த நளின பாதமெனது சிந்தை அகழாதே. நரர் சுராதி பரும் வணங்கு மினிக சேவைதனை விரும்பி நலனதாக அடியன் என்று பெறுவேனோம். நரிவிழாத மலர் முகந்த வரியமான வழி திறந்த நளின பாதமெனது சிந்தை அகழாதே. நரர் சுராதி பரும் வணங்கு மினிக சேவைதனை விரும்பி நலனதாக அடியன் என்று பெறுவேனோ. பொறிவழாத முனிவர் தங்கள் நெறிவடாத பிறழுழன்று பொருணி சாசரனை நினைந்து வினை நாடி பொறுவிலாம அருள் புரிந்து மயிலினேறி நொடியில் வந்து புலகமேவ தமிழ் புனைந்த முருகோனே. பொறிவழாத முனிவர் தங்கள் நெறிவழாத பிறழுலன்று ஒரு நிசாசரனை நினைந்து வினை நாடி பொறுவிலாம அருள் புரிந்து மயிலினேறி நொடியில் வந்து புலகமேவ தமிழ் புனைந்தே முருகோனே. சிறுவராகி இருவரந்த கரியதாதி கொடும்பொருஞ்சொல் சிலகிலாமரணி திரிந்து சமராடே. ஜெயமதான நகரமந்த அழகை போல வள மிகுந்த சிறுவை மேவி வர மிகுந்த பெருமாளே. சிறுவராகி இருவரந்த கரியதாதி கொடும் பொருஞ்சொல் சிலகில் ராமணனை தீர்ந்து சமராடே.
செயமதான நகரமந்த அழகை போல வளமிகுந்த சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. சிறுவை மேவி வரமிகுந்த பெருமாளே. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. திருச்செந்தூர் முருகனுக்கு அரோகரா.